மட்டன் கிரேவி செய்கிறதுக்கு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், அதை போடுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். மட்டன் கிரேவி செய்கிறதுக்கு மட்டன் அரை கிலோ, பச்சை மிளகா, தேங்காய் அரைச்சி பேஸ்ட்டு, தக்காளி அரைச்சி பேஸ்ட்டு, 3 தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம் 100 கிராம் அரைச்சிக்கிறோம், தயிர், ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள் வீட்டில் அரைச்சது கரம் மசாலா தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், இவ்வளோதான். மல்லித்தழை, புதினா, இந்த எண்ணெய் ஊற்றிருக்கோம். வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம், வாங்க பார்க்கலாம். சட்டி வச்சுருக்கோம், பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான். கறிவேப்பிலை 2 போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் அரைச்சி போட்டுக்கிறோம். வெங்காயம், சின்ன வெங்காயம் அரைச்சி ஒரு நிமிஷம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி 6 தக்காளி அரைச்சிருக்கிறோம். இன்னொரு குழம்புக்கு இது 3 தக்காளி பகுதி போட்டால் போதும். கிரேவி செய்கிறதுக்கு காயெல்லாம் போடாமல் சும்மா சாதாரணமாக கிரேவி செய்யணும். ஒரு ஸ்பூன் அவ்வளோ. மல்லித்தூள் சும்மா கொஞ்சமாக போட்டால் போதும். மல்லித்தூள் மஞ்சத்தூள் போதும், ஒரு அரை ஸ்பூன். அரை கிலோ கறிக்கு அரை ஸ்பூன் போதும். அரை கிலோ கறி பார்த்துக்கோங்க. மட்டன் உப்பு, கல் உப்பு தேவையான பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம். மல்லி, புதினா அப்படி போட்டு நல்லா பார்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். காயெல்லாம் தேவையில்லை, இதே நல்லாயிருக்கும்.
தயிர் எந்த அளவு ஊற்றுவோமோ அந்த அளவு தேங்காய் போதும். அதுக்கு மீறியில் எதுவும் ஊற்ற வேணாம். கடைசியில் பொடி வச்சுருப்போம், அந்த பொடி போட்டுக்கலாம். ஒரு 6-7 விசில் வந்தது நல்லா வெந்துட்டு இறக்கி காட்டுறோம். வேறு எதுவும் இல்லை, மல்லித்தழை போட்டு இறக்குறதோட சரி. பொடி போட்டு மல்லித்தழை போட்டு இறக்கலாம், அவ்வளோதான். தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், கிரேவியாட்டம் வந்துடும். வெந்த பின்னாடி காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு. பாருங்கள், நல்லா சேராட்டம் வந்துடுச்சு கிரேவி. பாருங்கள், இனி மல்லித்தழை போட்டு இறக்கலாம். வெறும் மட்டன் மட்டும்தான், மட்டன் கிரேவி பார்த்துக்கோங்க. நல்லாயிருக்கு. இந்த மாதிரி செய்யுங்க. லைட்டாக செலவு கொடுத்து செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், ஈரல் கறியெல்லாம் வாங்கி இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா சூடான சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிடுங்க. மட்டன் கிரேவி எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.